கடலின் அடித்தளத்திலிருந்து அரியொரு மீன் மேலெழும்பும் போது பேரழிவு வரப்போகிறது எனும் நம்பிக்கை காலங்காலமாக நிலவி வருகிறது. ஒரு மீன் உண்மையில் இயற்கை அழிவுகளை முன்னறிவிக்க முடியுமா, அல்லது இது வெறும் மூட நம்பிக்கையா? இன்று ஓர் மீன் என்னும் ஒரு வகை மீன், டியூம்ஸ்டே மீன் குறித்து ஆராய்ந்து இயற்கை நம்மிடம் மறைமொழியில் பேசுகிறதா என்பதை புரிந்து கொள்வோம். ஓர் மீன் ஜப்பானிய பழக்க வழக்கத்தில் கடல் தெய்வத்தின் தூதுவர் என கருதப்பட்டது. இது முப்பத்தி ஆறு அடி நீளத்திற்கு வளரக்கூடிய பாம்பை போன்ற நீண்ட உடலமைப்பு கொண்டது. இந்த மீன் கடற்கரையில் தோன்றும் போதெல்லாம் அது நிலநடுக்கம் அல்லது சுனாமி போன்ற பேரழிவுகளுக்கான முன்னெச்சரிக்கையாக கருதப்பட்டது. ஆனால் இந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம்? வாருங்கள், அறிவியல் பக்கம் செல்லலாம். ஒரு மீன் பொதுவாக இருநூறு முதல் ஆயிரம் மீட்டர் ஆழத்தில் வாழும். இதை சாதாரணமாக மேற்பரப்பில் காண முடியாது. ஆனால் உடல் பாதிப்பு, நோய் அல்லது மரணத்திற்கும் முன் இது மேலெழும். நிலநடுக்கத்துக்கு முன்னால் பூமியின் பிளேட்கள் நகரும் போது அதனால் ஏற்படும் அதிர்வுகள் அல்லது மின்னியல் மாற்றங்கள் மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் ஆழ்கடல் உயிரிகள் உணரக்கூடும். அது ஒரு மீன் மேலெழும்புவதற்கான காரணமா? இது வெறும் புராண கதையல்ல, உண்மையான நிகழ்வுகளும் உள்ளன. ஜப்பான் நிலநடுக்கம், சுனாமி. மாபெரும் ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் அளவிலான நிலநடுக்கத்திற்கு முன் ஓர் மீன்கள் ஜப்பானின் கடற்கரையில் பலமுறை கரை ஒதுங்கின. பிலிப்பைன்ஸ் நிலநடுக்கம். ஆறு புள்ளி ஏழு அளவிலான நிலநடுக்கத்திற்கு முன் உள்ளூர்வாசிகள் மீண்டும் மீண்டும் ஓர் மீன் தோன்றியதாக குறிப்பிட்டனர். இயற்கை எச்சரிக்கையை நாம் புறக்கணிக்கிறோமா? ஓர் மீன் ஒரு பேரழிவின் தூதுவர் என்ற நம்பிக்கை ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் இதை அறிவியல் முறையில் பூரணமாக நிரூபிக்க முடியவில்லை. அதே சமயம் நிலநடுக்கத்தால் ஆழ்கடல் திசைகள் மாற்றமடையும் போது மீன்கள் திசை திரிந்து மேலெழும் என்பதும் உண்மை. ஆனால் இயற்கையின் இதயத் துடிப்பை உணர்ந்த பண்டைய மனிதர்கள் இன்று நாம் இழந்து போன ஒரு சிக்கலான அறிவை கொண்டிருந்தார்களா? இன்று வரை ஒரு மீன் ஒரு புதிராகவே இருக்கிறது. இது பண்டைய கதையா அல்லது இயற்கையின் மறைமொழியா? இயற்கை எப்போதும் பேசுகிறது. கேட்பதற்கான அறிவை வளர்க்க வேண்டியது நாம் தான். இப்போது உங்களுடைய கருத்து என்ன? ஓர் மீன் உண்மையில் ஒரு அழிவுக்கான எச்சரிக்கை தானா, அல்லது நாம் இயற்கையில் இருப்பதை கற்பனையாக பார்க்கிறோமா? உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்கள். எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் அதிசயமான கதைகள், மறைந்த உண்மைகள் காத்திருக்கின்றன.